அவள் வான் மேகம் காணாத பால் நிலா, இந்த பூலோகம் பாராத தேன் நிலா, என்னவென்று சொல்வதம்மா.
Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இட்லி பொடி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக செய்யலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு. அதுக்கப்புறமா பெருங்காயம் கொஞ்சம் போட போகிறேன். கடுகு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறாங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவு. இது கூடவே பார்த்தீங்கன்னா சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுங்க நல்லா இந்த பாருங்க மிளகு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சு, 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கிறாங்க. கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா அலசி வச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவும் கூடவே பார்த்தீங்கன்னா மல்லி இதெல்லாம் பொன்னிறமாக வறுத்துட்டு அரைக்கலாங்க. இப்போ வறுத்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா கேஸ் ஆன் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஃபேன் சூடு இருக்கட்டும். இப்போ கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறாங்க. 1 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து அளந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதை சேர்த்துக்க போகிறேன். கருப்பு உளுந்து நல்லா சேர்த்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. கண்டிப்பாக நீங்கள் வெள்ளை உளுந்துல செய்கிறத விட இது போல் கருப்பு உளுந்துல செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தீயாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. தீயாமல் வறுத்துக்கணும். உளுந்து வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுத்தா தான் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, உளுந்து வறுப்பட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. பார்த்தாலே தெரியும் நல்லா கலர் வந்து மாறியாச்சு. நல்லா கம கமன்னு வாசனை வருது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இதை பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ வாங்க, இப்போ கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பை கடாயில் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம அப்படியே வெறும் கடாயிலே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்குங்க. பொறுமையாக வறுத்து எடுத்தால் தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணுங்க. நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா இதிலே பார்த்தீங்கன்னா பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் பொடி போட்டு செய்யும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். பெருங்காயம் போட்டுட்டு டக்குன்னு எடுத்துடணுங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். எடுத்து இந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற மிளகு, சீரகம், கொஞ்சமாக கடுகு எடுத்து வச்சுக்கிறாங்க. கடுகு ஆப்ஷனல் தான். இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா வெடிக்கணுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கடுகு நல்லா பட்ட பட்ட பட்டுன்னு நல்லா பொரிஞ்சாச்சுங்க. இப்போ இதை எடுத்து இதில் கொட்டிடலாம். அடுத்ததாக கருவேப்பிலைங்க, ஒரு கை நிறைய கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம் இல்லாமல் கையில் இது போல் நம்ம எடுத்து இது மாதிரி பண்ணோன்னா நல்லா உடையணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம இட்லி பொடி செய்யும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மணமாக பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஹேர்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால கருவேப்பிலை சேர்த்து இட்லி பொடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை நல்லா வந்து பொன்னிறமாக நல்லா வறுத்து வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கலாம். கொஞ்சம் கை எடுத்தீங்கன்னா கூட கருவேப்பிலை வந்து டக்குன்னு கரிஞ்சு போயிடும். அதனால பொறுமையாக இது போல் நல்லா வறுத்து எடுத்தீங்கன்னா நல்லா வந்து கலர் க்ரீனாகவே இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை பாருங்க நல்லா பொரிஞ்சாச்சு. இது போல் கையில் எடுத்து இது போல் அமுத்துனா நல்லா பொற பொற பொறன்னு போனோம். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை எடுத்து இந்த பிளேட்லேயே கொட்டி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகா மல்லி சேர்த்துக்கலாங்க. மல்லி பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கிறேன். இதை வந்து இந்த கடையிலே சேர்த்துக்கலாங்க. எண்ணெயெல்லாம் சேர்க்காம இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி பாருங்க நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வறுத்ததும் இதையும் வந்து இதிலே சேர்த்துடலாம். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் எடுத்துக்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும், அதனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு நார்மல் மிளகாய் சேர்த்திங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாவும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா தீயாமல் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். மிளகாவையும் கையில் எடுத்திங்கன்னா இது போல் நல்லா உடையணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் இந்த பிளேட்லேயே கொட்டிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூண்டு சேர்த்துக்க போகிறோம். இது போல் இடிக்கல்ல வச்சு இப்படி ஒரு 2 தட்டு தட்டிட்டு இது தோலோட சேர்த்து வறுத்துக்கலாம். இது பெரிய பல்லுன்றதுனால நான் 2 பூண்டு எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பூண்டு வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க பூண்டு வறுக்கிறதுக்கு மட்டும். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, பூண்டு வந்து நல்லா வறுத்தாச்சு. பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்துட்டேன். இந்த பூண்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவோட சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்க, எல்லா மசாலாவையும் நம்ம வறுத்துட்டோம். இப்போ பாருங்க, எல்லா மசாலாவையும் நம்ம தீயாம பொன்னிறமா வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கிறாங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு இது நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்தா சூப்பர் டேஸ்டியான இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடும். இப்போ வாங்க மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சின்ன மிக்சி ஜாரில் தாங்க போட்டு அரைக்க போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா நைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது வெளியே ஸ்கூலுக்கு. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, எல்லா பருப்பையும் இந்த மிக்சி ஜார்லயே போட்டு இப்போ வந்து இதை கொர கொரப்பா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. கை வச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கினா பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கெட்டெல்லாம் போகாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி கூட தோசை கூட எல்லாம் போட்டு சாப்பிடும்போது. அதுவும் பார்த்தீங்கன்னா தட்டு இட்லி எல்லாம் செஞ்சுட்டு இது போல் இட்லி பொடி மேலாலேயே தூவி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க தோசை ஊற்றிக்கலாம். தோசை மாவு ஆல்ரெடி நான் கலக்கி வச்சுருக்கேன். அதை வந்து கல்லில் ஊற்றிக்கலாம். இப்போ தோசை ஊற்றியாச்சு. ஓரமாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க, ஓரம் மட்டும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுக்கிற இட்லி பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு கீழே நல்லா வெந்து இந்த அளவுக்கு வரணுங்க. பாருங்க, ஆல்ரெடி நான் ஒரு தோசை ஊற்றி வச்சிருக்கேன். மேலே வந்து எந்த அளவுக்கு மொருவில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ திருப்பிடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா முருகுல இருக்குன்னு சொல்லி. இப்போ முள்ளு நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கு அப்புறமா எடுத்தா சூப்பரான இட்லி பொடி வச்சு தோசை ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து இட்லி கூட செய்யலாங்க. இட்லி செஞ்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Samayal sei சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.